Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தைக்கு நேரா போகலாம். எபேசியர் 2ஆம் அதிகாரத்தின் 3ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம். அவர்களுக்குள்ளே நாம் எல்லாரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையின்படியே நடந்து நமது மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினையின் பிள்ளைகளாய் இருந்தோம். 5வது வசனம், அக்கிரமங்களில் மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார், கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். இந்த வசனத்தை கர்த்தர் கொடுக்கிறார். இந்த வசனத்தை நம்ம பார்க்கும்போது நம்ம எப்படி இருந்தோன்றது மட்டும் இங்க அழகாய் புலப்படுகிறது. இது பவுல் எபேசு சபைக்கு எழுதினாலும் இந்த வார்த்தைகள் நம்மளுடைய வாழ்க்கையிலும் நடந்ததுதான். திரும்ப வாசிக்கலாமா? நாம் எல்லாரும், இல்லைன்னா நான் அப்படின்னு வச்சுக்கலாமா? நான் முற்காலத்திலே எனது மாம்ச இச்சையின்படியே நடந்து எனது மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினையின் பிள்ளைகளாய் இருந்தேன். யோசிச்சு பாருங்க, ஆண்டவரை அறிகிறதுக்கு முன்பாக, ஏன் ஆண்டவரை தெரிந்து கொண்டதுக்கு பின்பாக கூட இப்பதான் நம்ம என்ன பண்றோம், ஆண்டவருக்குள்ள நெருங்கி கொண்டிருக்கிறோம். அப்ப நீங்க கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய இருதயம் எப்படி இருந்தது? மாம்சத்தின் இச்சையிலே பிணைக்கப்பட்டிருந்தது. மாம்சம் விரும்பினதை மட்டும்தான் நம்ம செஞ்சுட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லைங்க, சுபாவத்திலே மற்றவர்களை போல நம்மளுடைய சுபாவமும் எப்படி இருந்தது? கோபாக்கினையின் காரியங்களாய், கோபாக்கினையின் பிள்ளைகளாய் இருக்கிறவர்களாய் தான் நம்ம இருந்தோம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, முதலாவது நம்ம ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்கணும். ஆண்டவரே, எனக்கு நீங்க உதவி செய்யுங்க. கோபாக்கினியின் பிள்ளைகளாய் தான் நாங்க இருந்தோம். மாம்சம் என்ன சொல்லுதோ அதை தான் நாங்க செஞ்சுட்டு இருந்தோம். எங்களை நீங்க தயவாய் மன்னிங்க ஆண்டவரே. உங்களுக்கு கிறிஸ்துவினால எங்களை உயிர்ப்பித்தீங்க, எங்களை கிருபையினால ரட்சித்தீங்க. ஆனாலும் இன்னும் அந்த மாம்சம் ஒட்டி கொண்டிருக்கிறது. அந்த மாம்சத்துல இருந்து எங்களுக்கு விடுதலை தாங்கன்னு சொல்லி ஆண்டவரிடத்துல நம்ம கேட்கணும். இன்றைக்கு ஜெபம் அதுதாங்க. நமக்கு திடமான இருதயம் வேணும்னா மாம்சம் நமக்குள்ள இருக்கக்கூடாது. மாம்சம் சாகணும், கிறிஸ்து நமக்குள்ள உயிர் பெற வேண்டும். மாம்சம் செத்தால்தான் கர்த்தருடைய சித்தத்தையும் கர்த்தருடைய திட்டத்தையும் நம்மால நிறைவேற்ற முடியும். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து முகமுகமாய் சொல்றார். முன்னொரு காலத்துல அல்ல, இது வரைக்குமே நம்ம மாம்சம் என்ன சொல்லுதோ அதை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். மாம்சம் இச்சித்தவைகளை தான் நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இந்த இச்சையின் ஆவிய ஆண்டவர் வெறுக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, நீ கிறிஸ்துவுக்குள்ள உயிர்ப்பிக்கப்பட்டாலும் இன்னும் மாம்சம் நம்மளுடைய இருதயத்துல இன்னும் ஒட்டி கொண்டு இருக்கிறது. ரட்சிக்கப்பட்டோம் சொல்றோம், ஆனா மாம்சம் இன்னும் ஒட்டி கொண்டிருக்கிறது. இப்போ ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, இந்த மாம்சம் வேணாப்பா, நீங்க விரும்புற வாழ்க்கையை தான் நான் வாழணும் ஆண்டவரே. இந்த மாம்சத்துக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்க கூடாது ஆண்டவரே, உமக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையில செய்வார். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, மாம்சம் எங்களுக்குள்ளே மேலோங்கி கொண்டிருக்கிறது. மாம்சம் இச்சித்தவைகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. ரட்சிக்கப்பட்டோம் சொல்றோம், கிறிஸ்துவில நாங்க உயிர்ப்பிக்கப்பட்டோம் சொல்றோம். ஆனா இன்னும் மாற்றத்தை நாங்க பார்க்கலப்பா. எங்களை நீங்க உண்மையான ஒரு கிறிஸ்தவ பிள்ளைகளாய், உண்மையான உம்முடைய பிள்ளைகளாய் நீர் எங்களை மாற்றுங்க. எந்தெந்த மாம்சம் எங்க இருதயங்களை ஒட்டி கொண்டிருக்கிறதோ அவைகளிலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுங்க ஆண்டவரே. உம்முடைய ரத்தத்தினால கழுவுங்க ஆண்டவரே. மாம்சம் ஆண்டவரே மறைக்கப்படட்டும், எரிக்கப்படட்டும் ஆண்டவரே, அழிக்கப்படட்டும் ஆண்டவரே. கிறிஸ்துவின் சிந்தை எங்களை ஆட்கொள்வதாக இயேசுவின் நாமத்தினால. திடமான இருதயத்தை தாங்க. எங்களுடைய மாம்சம் என்ன சொல்லுதோ அதை செய்தவர்களாய் இருந்தது போதும். மாம்சத்துக்கு நாங்கள் மரித்து கிறிஸ்துவுக்குள்ளே உயிர்ப்பிக்கப்பட கிறிஸ்து என்ன சொல்கிறாரோ அதை செய்கிற கூட்டங்களாய் நீங்கள் ஆண்டவரே எங்க எல்லாரையும் நீங்க மாற்ற வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இச்சையின் ஆவி யாரையும் தொடாராதபடிக்கு இரவுல படுக்கும்போது இச்சையான காரியங்கள் கண்களுக்கு முன்பாக வந்து டிஸ்டர்ப் பண்ணுகிற ஒரு வாலிப பிள்ளைகளை நான் பார்க்கிறேன். இயேசுவின் நாமத்தினால விடுதலை உண்டாகட்டும். நீர் வெறுக்கிற இந்த இச்சை எங்களை தொடாதபடிக்கு ஆண்டவரே நாங்கள் உயிர்ப்பிக்கப்பட, கிறிஸ்துவுக்குள்ள ஆண்டவரே நாங்கள் உயிர்ப்பிக்கப்பட, மாம்சத்துல மரித்து கிறிஸ்துவுக்குள்ள உயிர்ப்பிக்கப்பட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. உண்மையான அனுதின ரட்சிப்பை எங்களுக்கு தருவீராக. காத்துக்கொள்ளும் வழிநடத்தும் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.